ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த நந்திமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வேலு பாகவதர். இவர் தெருக்கூத்து மற்றும் பஜனைகளை மிருதங்கம் வாசிப்பவர். இவருக்கு தமிழக அரசு சார்பில் கலை நன்மணி விருது வழங்கப்பட்டது. அதேபோல் அவரது மகன் பன்னக சயனன். இவர் கொடைக்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு மாணவன். தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற கலை திருவிழாவில் கலந்து கொண்டு மிருதங்க போட்டியில் இரண்டாம் பரிசு வென்றார். இவருக்கு பதக்கமும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்களை நேரில் சந்தித்து விருதுகளை காண்பித்து ஆசி பெற்றார். அப்போது காங்கிரஸ் சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவர் உதயகுமார், நகராட்சி உறுப்பினர் கணேசன், மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் ஜாகிர் உசேன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.